Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் 11ஆம் வகுப்பு 11th standard Tamil இரண்டாம் திருப்புதல் தேர்வு செகண்ட் ரிவிஷன் டெஸ்ட் 2026. இது கரண்ட் இயர் நடந்த கொஷின் பேப்பர். இதையும் மாடல் கொஷின் பேப்பராக பார்த்துக்கோங்க. ஏன்னா இதை மட்டும் நீங்கள் படிக்க வேண்டாம். டிஸ்ட்ரிக்ட் வைஸ் கொஷின் பேப்பர் கண்டிப்பாக சேஞ்ச் ஆகும். இதை மட்டும் படிக்க வேண்டாம். ஏன்னா நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் கேட்குறீங்க, இதை மட்டும் படித்தா போதுமா, இதை மட்டும் நான் படிச்சுட்டு போகவா அப்படின்ற மாதிரி. ஜஸ்ட் நீங்கள் ஆல்ரெடி ஃபுல் ப்ரிப்ரேஷன் பண்ணியிருப்பீங்க. இந்த வந்து ஒரு ஒன்ஸ் ஒரு ரிவிஷன் கொடுத்துக்கோங்க. ஓவரால் மார்க்ஸில் வந்து ஃபஸ்ட்டு 14 மதிப்பெண், ஒரு மதிப்பெண், 1 மார்க் கொஷின். தமிழை பொறுத்த வரைக்கும் நம்ம first preference, not only Tamil, எல்லா சப்ஜெக்ட்ஸ்லேயும் ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் 1 மார்க் ஃபுல்லாக தரவாக முடிச்சிருங்க. முடிச்சுட்டு அடுத்து ஒரு ஒரு இயலில் இருக்கக்கூடிய அந்த மொழியோடு விளையாடு, மொழியை ஆள்வோம் முடிச்சுட்டு அதுக்கு அடுத்தது குருவினா, சிறுவினா, நெடுவினா, மனப்பாட பாடல் ஃபஸ்ட்டே முடிச்சிருங்க. அதுக்கு அடுத்து தான் ஒரு மதிப்பெண் வினாவே. ஃபஸ்ட்டு மனப்பாட பாடல், அதுக்கு அடுத்தது 1 மார்க்ஸு. ஆஃப்டர் that மொழியை ஆள்வோம், மொழியோடு விளையாடலில் இருக்க புக் பேக் எக்ஸசைஸில் இருக்கக்கூடியது. நெக்ஸ்ட்டு அடுத்து வரக்கூடிய குருவினா, சிறுவினா, நெடுவினா இருக்கு இல்லையா, அதை வந்து தரவாக பார்த்துக்கோங்க. ஸோ நமக்கு 14 1 மார்க்ஸ் இருக்கு இல்லையா, இது இந்த பேட்டர்னில் தான் ஆஸ் யூஷுவல் நமக்கு ஃபர்ஸ்ட் ரிவிஷன் நீங்கள் அட்டன் பண்ணியிருப்பீங்க. செகண்ட் ரிவிஷன் ஒரு சில டிஸ்ட்ரிக்ட்லலாம் பார்த்தீங்கன்னா ரிவிஷன் டெஸ்ட்டும் வந்து கண்டக்ட் பண்ணுற, ஐ மீன் சில டிஸ்ட்ரிக்டில் நடக்கலை, சில டிஸ்ட்ரிக்டில் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ இருக்கிறவங்க வந்து இதை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இல்லையா ஆனுவலுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். Because இன்னும் ஒரு 1 மந்தில் உங்களுக்கு 12th portion, சில ஸ்கூலில் 12th portion start பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்களோட ப்ரிப்பரேஷனை பண்ணிக்கோங்க. பகுதி 2 பார்த்தீங்கன்னா பிரிவு 1 2 மார்க் கொஷின்ஸு, எவையேனும் மூன்றனுக்கு விடை தருக. ஏதாவது 4 கொஷின்ஸில் எனி 3 கொஷின்ஸ் நீங்கள் ஆன்சர் பண்ணணும். அடுத்து பகுதி 2 பார்த்தீங்கன்னா எவையேனும் இரண்டனுக்கு விடை தருக. 2 into 2 4 marks. So 3 questions கொடுத்துட்டு ஏதாவது எனி 2 ஆன்சர் பண்ண சொல்லியிருக்காங்க. பிரிவு 3 பார்த்தீங்கன்னா எவையேனும் ஏழனுக்கு விடை தருக. 7 கொஷின்ஸ். நம்ம ஆல்ரெடி ஹாஃப் இயர்லி எக்ஸாம்லேயே வந்து நம்ம எல்லாமே இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் நம்ம மார்க் பண்ணிட்டோம் அப் டு ஆனுவல் எக்ஸாமுக்கு வரைக்கும். அதனால் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் வேணும்னா அந்த ஹாஃப் இயர்லி இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ்க்கான வீடியோ வந்து நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அதே மாதிரி வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த கொஷின் பேப்பரோட PDF லிங்க்கை நான் அதில் வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஜஸ்ட் ரிவிஷனுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இதை மட்டும் படிக்க வேண்டாம், திரும்ப திரும்ப சொல்கிறேன் நான். ஏன்னா நிறைய பேர் வந்து இதை மட்டும் ரிவிஷன் பண்ணால் போதுமா, ஏன்னா சேஞ்ச் ஆகும், டிஸ்ட்ரிக்ட் வைஸ் நமக்கு சேஞ்ச் ஆகும். பகுதி 3 பார்த்தீங்கன்னா எவையேனும் இரண்டனுக்கு விடை தருக. 4 mark questions, 2 into 4 8 marks. அடுத்து அகெயின் 4 மார்க் கொஷின் கேட்டிருக்காங்க, எவையேனும் இரண்டனுக்கு விடை தருக. பிரிவு 3ல் எவையேனும் மூன்றனுக்கு விடை தருக. 4 மார்க் கொஷின்ஸ், 3 கொஷின்ஸ். நம்ம இதில் வந்து இன்டர்னல் சாய்ஸும் கொடுத்துருக்காங்க. இலக்கணத்தில் பிரிது மொழிதல் அணியை சான்று தந்து விளக்குக, இல்லைனா வந்து குரட்பாவில் பயின்று வரும் அணியை சுட்டி விளக்குக, என்ன அணியோ அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கணும். அடுத்து 40 பார்த்தீங்கன்னா புதிர்களுக்கான விடைகளை தேர்ந்தெடுத்து எழுதுக கொடுத்துருக்காங்க. கலை சொல்லாக்கம் கம்பல்சரி, இதை வந்து மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. ரொம்ப ஈஸியான பாட்டு, ஈஸியாக மார்க் நம்ம ஸ்கோர் பண்ணக்கூடிய ஒரு பாட்டு, அதனால் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க.
ஓகேங்களா? ஸோ அதுதான் நான் புக் பேக் எக்ஸசைஸ்லாம் திரும்ப திரும்ப சொல்கிறது. தொடரில் உள்ள சொற்களை ஒழுங்குபடுத்தி இரண்டு சொற்றொடர்களாக்குக கொடுத்துருக்காங்க இல்லையா? இது எல்லாமே இந்த புக் பேக் எக்ஸசைஸில் வரும். அடுத்து இலக்கிய நயம் பாராட்டுக. பகுதி 4 அனைத்து வினாக்களுக்கும் விடை தருக. 6 மார்க் கொஷின்ஸு. இதில் வந்து நமக்கு வந்து இன்டர்னல் சாய்ஸ் கொடுத்துருப்பாங்க. This R தட்ன்ற மாதிரி இன்டர்னல் சாய்ஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா? அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள். முப்பால் வழி விளக்குக. அடுத்து சமத்துவ சிந்தனைகளை புலப்படுத்துக. ஒவ்வொரு புள்ளையும் கவிதையில் வெளிப்படும் சமத்துவ சிந்தனைகளை புலப்படுத்துக. தாம் வாழ்ந்த காலகட்டத்தின் நாகரிக புதையலாக நாள் குறிப்பை பயன்படுத்தியவர் ஆனந்தரங்கர் என்பதை நிறுவுக. ஸோ இது வந்து இன்டர்னல் சாய்ஸில் வரும். எல்லா இருக்க இயலக்கூடிய கொஷின் ஆன்சர்ஸ் தரோவாக இருக்குங்க. அடுத்து ஃபைனலாக நீங்கள் வந்து 6 மார்க்ஸ் அடிபிறழாமல் செய்யுள் வடிவில் விடை தருக. நமக்கு வந்து மனப்பாட பாடல் கம்பல்சரி. இதில் வந்து 6 மார்க்கு. அதை 6 மார்க்ஸ் எக்காரணத்தை கொண்டும் மிஸ் பண்ணாதீங்க. Wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.